நல்லா இருக்கீங்களா? ஒரு குழந்தைய வளர்க்கிறது அப்படிங்கிறது எளிது. ஆனால் ஒரு குழந்தைய நல்ல குழந்தையாக வளர்ப்பது அப்படிங்கிறது ஒரு நுணுக்கமான கலை அல்லது ஒரு நிரந்தரமான சவாலாக கூட எடுத்துக்கொள்ளலாம். இது உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தை காட்டும் பயணம். இந்த சேனல் அதற்கான பயனுள்ள வழிகாட்டி. ஃபஸ்ட்டு என்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ. என்னுடைய பெயர் புனிதா. நான் ஒரு பெற்றோரும் முன்னாள் ஆசிரியரும் தற்போது குழந்தை வளர்ப்பில் குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் கவுன்சிலராக இருக்கிறேன். சில முக்கிய பதிவுகளை உங்களோட பகிர விரும்புகிறேன். குழந்தையை நேசிக்கிற எல்லாருக்கும் இது பயனுள்ள தகவலாக இருக்கும் என நம்புகிறேன். இன்றைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை வளர்ப்பு வளர்ச்சி. குழந்தை எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். குழந்தையை பிடிக்காத யாருமே இந்த உலகத்தில் நம்ம இருக்க முடியாது. குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு தாய் எப்போ கருவுற்றிருக்கிறாங்களோ கருவுற்றிருக்கும் சமயம் முதலே தொடங்குது. அது வளர்ச்சியை மையமாக கொண்டது. கர்ப்ப காலத்தில் தாயின் உடல் மற்றும் மனநிலையை பொறுத்து தான் குழந்தையின் வளர்ச்சி முடிவு செய்யப்படுது. ஆக தாயின் ஆரோக்கியம்தான் குழந்தையின் ஆரோக்கியம். அப்போது ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்க என்ன தேவை அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவது தாயினுடைய மகிழ்ச்சியான மனநிலை, இரண்டாவது ஊட்டச்சத்து மிக்க உணவு, மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா எளிய உடற்பயிற்சி, நான்காவது ஓய்வு. இந்த நான்கும் மிக மிக அவசியம். இந்த நான்கு விஷயமும் சரியாக இருந்துச்சுன்னா குழந்தை ஆரோக்கியமாக உலகத்திற்கு வலம் வரும். உங்கள் குழந்தைய ஆரோக்கியமான குழந்தையாக உலகுக்கு கொண்டு வாங்க. இந்த பயணத்தில் உங்கள் குழந்தைக்கு நல்லது செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க. பயனுள்ள வீடியோ உங்களை எதிர்பார்க்கிறது. இன்னும் பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். நன்றி.